வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 24 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலிலே மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைக்கு வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தை ஒட்டி வந்து அமைந்து கொல்கத்தா உள்ளிட்ட மேற்கு வங்கத்த பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. தற்பொழுது அது தெற்கு நோக்கி நகரும் என்றோம் தற்பொழுது ஒடிசாவின் கடற்கரை பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறது. மேலும் தெற்கு நோக்கி நகர்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய தென்னிந்திய காற்று சுழற்சியோடு இணைந்து வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்கு, அதோடு இணைந்து தீவிரமடைந்து தீவிர தாழ்வு பகுதியாக இன்று உருவெடுக்க இருக்கிறது ஒடிசா கடலோரம். 24ஆம் தேதி இன்றைக்கு தீவிர தாழ்வு பகுதியாக உருவாகி நாளை 25, 26ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரையோர பகுதியை கடந்து தெலுங்கானாவின் வடக்கு பகுதி மத்திய பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகர்ந்து மும்பைக்கும் குஜராத்திற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து செயலிழக்க இருக்கிறது. இது முற்றிலுமாக செயலிழப்பதற்கு அக்டோபர் 2ஆம் தேதி ஆகிவிடும். இதற்கு பிறகு அடுத்த நிகழ்வு அக்டோபர் 5 தேதியில வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. இடையில 4-5 தேதிகளில் ஒன்று வந்தாலும் அது ஒரு பெரிய தீவிர நிகழ்வாக இல்லாமல் 5 தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு தீவிர நிகழ்வாக இருக்கும். அக்டோபர் 15க்குள் 2 நிகழ்வு இருக்கு. அதில் 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய நிகழ்வு தீவிர புயலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஆந்திர பிரதேசம் தான் எல்லாமே. தென்மேற்கு பருவமழை காலம் என்றாலே அது ஆந்திர பிரதேச கரையை கடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, இப்போ நேற்றைக்கு மழை எங்கெல்லாம் பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை. அப்பாஜி கொண்ட மதியில் சாரல் நேற்று மதியம் வந்துச்சு. அதுக்கப்புறம் மேகமூட்டம் தூறல் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தெளிவான வானமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, நிகழ்வு இங்கே இல்லை, அதாவது வடக்கு வங்கக்கடற் பகுதியில் இருக்கு. அது இல்லாம பெரும்பாலும் மதியம்தான் இந்த தூறல் சாரெல்லாம் வரும். ஏன்னா பகலில் தான் தரை வெப்பமடையும். தரை வெப்பமடையும் பொழுதுதான் கடற்காற்று தரை வழியாக நுழையும். இரவுல அதிகாலை நேரத்தில் நுழைந்தாலும் கேரளாவிலிருந்து தமிழக நிலப்பகுதிக்கு வருவது மதியமாயிடும்.
வங்கக்கடலில் நுழைவதும் உள்ளே போகிறதுக்கு மதியமாயிடும். ஆக கடலோரத்தில் வேணா கேரளாவில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரியில் மழை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில், அது இங்கே தெரியாது எங்கன்னா பேச்சிப்பாறை நீர்பிடிப்பு பகுதி, மயிலாறு பகுதியில், கேரள எல்லையோரத்தில் மழை. இப்படி இன்றைக்கு இந்த அதிகாலை நேரத்தில், நேற்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் மழை, 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது ராமநாதபுரத்தில். ராமநாதபுரம் மாவட்டத்தின் தலைநகரை ஒட்டிய சுற்றுவட்டார பகுதி எல்லாமே. ஏற்காட்டில் 5 சென்டிமீட்டர் மழை, மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழை. நேற்றைக்கு மழை எல்லாமே வெப்பச்சலன மழை, மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழை ஏற்காட்டிலும். கிழக்கு காற்று ராமநாதபுரம் பகுதியில் நுழைந்த கிழக்கு காற்று, தெற்கு காற்று, கடற்காற்று நுழைந்த காரணத்தினால் ராமநாதபுரம் பகுதிகளிலையும், தூத்துக்குடி ராமநாதபுரம் தெற்கு பகுதியில் நுழைந்த காற்று ராமநாதபுரம் பகுதியிலையும் மழைப்பொழிவு கொடுத்தது. ஆக வெப்பம் குளிர்விப்பதற்கு போதிய சாதக நீராவி காற்று இல்லாத காரணத்தினாலே கடலில் உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வினால் அப்பால் பயணித்துக் கொண்டிருக்கூடிய கிழக்கு காற்று தாமதமாக கொஞ்சம் கிழக்கு காற்று கிடைக்கிறது. அது கொஞ்சம் மழைப்பொழிவை, அதாவது வெப்ப நீராவி கடலோரம் தேடி போய் மழைப்பொழிவை கடலோரம், அதாவது வெப்ப நீராவி கடலோரத்திற்கு போகும்பொழுது கடலோரத்தில் குளிர்விக்கிறது ராமநாதபுரத்தில். அதே போல மரங்களை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தியது ஏற்காட்டில். இந்த மழைப்பொழிவு தான் நேற்றைக்கு பெரிதாக மழை இல்லை, இருந்தாலும் ஆங்காங்கே மழை இருந்தது. எல்லாமே 2 சென்டிமீட்டருக்குள்ளே இருந்துச்சு. வட உள் மாவட்ட பகுதிகள் எல்லாம் தூறல் நனைக்கும் மழை 1 சென்டிமீட்டருக்குள்ளே இருந்தது. இன்றைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு 24ஆம் தேதி புதன்கிழமை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றைக்கும் சாரல் வரும். மதியத்தில் கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதிக்கு இன்றைக்கு மழை தெரியுதுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதியை ஒட்டிய திண்டுக்கல், அதாவது வத்தலகுண்டு, திண்டுக்கல், அப்படியே மதுரை திண்டுக்கல் இடைப்பட்ட அந்த நத்தம் பகுதி, அப்படியே அது கிழக்கு நோக்கி டெல்டா வரைக்கும் வந்து மாலையில் லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் மேகம் கருமேகம் கடுமையாக சூழும். மாலையில் மழைப்பொழிவு குறைந்த பரப்பில் இருக்கும். இன்றைக்கு இருக்கும், சேலத்திலையும் இருக்கும். அங்கே ஈரோடு மாவட்டம் காற்று மறைக்கக்கூடிய பகுதியில், அதாவது நீலகிரி மாவட்டம் காற்று மறைக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட பகுதியிலையும், கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பகுதியிலையும் மழைப்பொழிவு உருவாகி அப்படியே அந்த மழைப்பொழிவு காரைக்குடி, பிள்ளையார்பட்டி, அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை மாவட்டத்தில் சற்று கூடுதல் பரப்பிலே, புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் உறுதியாக, புதுக்கோட்டை மாவட்ட தெற்கு பகுதி மட்டுமல்லாமல் புதுக்கோட்டை மாவட்ட தஞ்சாவூர் மாவட்ட பேராவூரணி பகுதியை ஒட்டிய பகுதி, அப்படியே அதிராம்பட்டினம் பட்டுக்கோட்டை பகுதி கூட மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல ஈரோடு மாவட்டத்திலிருந்து வருவது மேட்டூர், கொளத்தூர், சேலம், அப்படியே எடப்பாடி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏற்காடு வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படியே கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும் மழை பிடிப்பை கொடுக்கும். சரி, அதுக்கப்புறம் என்னாகும்? இரவு கடலோரம் வருவதற்கு முன் செயலிழந்துவிடும். பெரிதாக கடலோரத்துக்கு இருக்காது, இருந்தாலும் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி வரைக்கும் மழை இருக்கும். ஏன் கடலோரம் இருக்காதுன்னா, மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழையும் தென் மாவட்ட கடலோரத்தில் நுழையக்கூடிய காற்றின் காரணமாக டெல்டா வரைக்கும் மழையும், அதாவது ராமநாதபுரம் தூத்துக்குடி வழியாக நுழையக்கூடிய காற்று தான் உள்ள நுழையுது. பாக்கி எல்லாமே நிகழ்விற்கு, வங்கக்கடலோட நிகழ்விற்கு இலங்கைக்கு கிழக்கு புறமாக அப்பால் பயணித்துக் கொண்டிருக்கிறது கிழக்கு காற்று. அதனால கடற்காற்றால் கிழக்கு காற்றால் மழை இருக்காது. மரங்களால் குளிர்விக்கப்பட்டு ஏற்காடு, கல்வராயன் மலைப்பகுதி, ஏலகிரி மலைப்பகுதி, ஜவ்வாது மலைப்பகுதி, அதே போல சிறுமலை மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, கொடைக்கானல் மலையோட கிழக்கு பகுதி, இப்படி ஆங்காங்கே மழை இருக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் மாவட்டத்தோட பேராவூரணி வரைக்கும், பேராவூரணி சுற்றுவட்டார பகுதி, டெல்டாவிலும் ஒரத்தநாடு வரைக்கும் வரலாம். இவ்வளவு தான் மழை இன்றைக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதுவே அறிக்கை அல்ல. அறுவடை விவசாயிகள் மாலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு செய்யணும். 28, 27ஆம் தேதி வரை மழை இருக்கு. 28, 29, 30 மற்றும் அக்டோபர் 1, 2 தேதிகளில் அறுவடை செய்யலாம்னு சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் திடீரென்று மழை வரலாம். சரி, 25ஆம் தேதி வியாழக்கிழமை நாளை தென்மேற்கு பருவமழை இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். ஏன்னா நாளைக்கு தான் சிஸ்டமே ஆந்திர பிரதேச கரைக்கு வரப்போகுது. இன்றைக்கு ஒடிசா, நாளைக்கு ஆந்திர பிரதேசம். இன்றைக்கு அது தாழ்வு பகுதி தான். தீவிர தாழ்வு பகுதியாக இன்று பிற்பகல் அல்லது இரவு தான் தீவிர தாழ்வு பகுதியாக போகுது. நாளை மறுநாள் 26ஆம் தேதி தான் மண்டலமாகி அது ஆந்திர பிரதேச ஒடிசா கரையை கடக்க போகுது. இப்படி விசாகப்பட்டினத்திற்கு அருகே கரை வடக்கே கடக்க போகுது. விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் இப்படி கடக்கும்போது தீவிரமடையும் பொழுது 25ஆம் தேதி வியாழக்கிழமை கூடுதல் பரப்பில் மழை உண்டு. அறுவடை விவசாயிகளுக்கு எச்சரிக்கை. 25ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை இரவு, 26ஆம் தேதி மாலை இரவு கண்டிப்பாக மழை இருக்கும். அதனால அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் வைக்கோலை சேமிப்பதற்கு முன்னெச்சரிக்கை தேவை. 25 வியாழக்கிழமை மாலை இரவு, 26 வெள்ளிக்கிழமை மாலை இரவு மழை வாய்ப்பு உறுதியாக இருக்கிறது. முன்னெச்சரிக்கை தேவை அறுவடை விவசாயிகள் என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய மழை பார்ப்போம். அதாவது 25ஆம் தேதி வியாழக்கிழமை அப்படின்னா கேரளாவில் கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கும். கேரளாவில் நீலகிரி வால்பாறை பகுதிகளிலேயும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரி 25ஆம் தேதி நீலகிரி வால்பாறை பகுதி மற்றும் தென் மாவட்டத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை.
நிகழ்வு 25ஆம் தேதி தான் தீவிரமடையுது, 26ஆம் தேதி தான் கடக்குது, அன்றைக்கு மண்டலமாக கிடக்குது. அதனால கண்டிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் தொடங்கி பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதி, நீலகிரி மற்றும் பரம்பிக்குளம் நீர்பிடிப்பு பகுதிகளாம் சோலையாறு மற்றும் வால்பாறை பகுதிகள் மற்றும் ஒட்டுமொத்த அந்த கேரள பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, இங்கெல்லாம் வரக்கூடிய 25ஆம் தேதி மதிய மாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு கடலோரத்திற்கு மாலை இரவிலே வந்து கொடுக்கும், டெல்டாவிற்கும் உண்டு. கிருஷ்ணகிரி 25ஆம் தேதி வியாழக்கிழமை கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஏன்னா மைசூர்லேருந்து வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஈரோடு, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் மற்றும் கிழக்கு பகுதி, கரூர் வடக்கு பகுதி மற்றும் திருச்சி மாவட்டத்தின் பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், கோயம்புத்தூர் வடக்கு, இங்கெல்லாம் மழை இருக்கும். சாரல் மழை கேரளாவிலிருந்து முக்கோணம் வரைக்கும் வரும். 25, 25 26 வரும் கண்டிப்பாக. 25 26. சரி, 25 26 மழை இருக்கிறது. 26ஐ விட 27 தீவிரம் குறைந்துவிடும். 27 எங்கே மட்டும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, சென்னை இடைப்பட்ட பகுதிக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இருக்கும், அவ்வளோதான். அப்போ 27ஆம் தேதியுடன் இந்த சுற்று மழைப்பொழிவு நிறைவடைந்துவிடும். 28இலிருந்து உங்களுடைய அறுவடை பணியை தொடக்கலாம். அதனால 25 26 மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 25 என்பது நாளை, 26 மறுதினம். ஆக நாளை நாளை மறுதினம் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒதுக்கதலாம், ஆனால் மழை வாய்ப்பு பேராவூரணி வரை வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் தீவிரமாக வந்தால் மன்னார்குடி வரை கூட வரலாம். ஆகவே இன்றைக்கு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் வாய்ப்பு இருக்கு. நாளை உறுதியான வாய்ப்பு 25 26 ரெண்டு நாளுமே அறிந்து கொள்ளுங்கள். 27 புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட வட கடலோரமும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு மட்டும். பிறகு அந்த நிகழ்வு தெலுங்கானா வழியாக கரை கடந்து போகும் பொழுது காற்று திசை மாறிவிடும். தென்மேற்கு பருவக்காற்று வெப்பநீர் ஆவியை கொண்டு வராது. அது அப்படியே அரபிக்கடல் வழியாகவே அரபிக்கடலில் மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி, கர்நாடக பகுதியை நோக்கி திசை மாறிவிடும். பிறகு ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா, குஜராத் பகுதியை நோக்கி திரும்பிவிடும். இதனால் 2ஆம் தேதி வரைக்கும் பெரிதாக மழை இருக்காது. ஆனால் ஓரிரு இடங்களில் நனைக்கலாம், மிரட்டலாம், தூறலாம். மழை மரங்களால் ஆங்காங்கே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த மழை மலைப்பகுதிகளில் ஏற்காடு, கல்வராயன் மலை மற்றும் அப்படியே ஏலகிரி மலை, இங்கெல்லாம் ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாம் 2ஆம் தேதி வரைக்கும். ஆனால் பெரிய மழை வாய்ப்பு இல்லை. சரி, அடுத்தது அடுத்தது 3ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழை வெப்பசலன மழைப்பொழிவாக தொடங்கும். 3, 4, 5 பெரிதாக மழை இருக்காது. ஆனால் கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மழை இருக்குது, பெரிதாக இல்லை, ஆனால் இருக்கும், பெரிதாக இல்லை. ஆனால் 4ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதியே வாய்ப்பு இருக்குது, வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்குது. 4ஆம் தேதியே மாலை இரவு மழை உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் காற்று சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு 4ஆம் தேதியிலிருந்து தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதி கூட 4ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது, ஆனால் உறுதி இல்லை. 5ஆம் தேதி காற்று பகுதிக்கு வாய்ப்பு இருக்குது. ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு 4ஆம் தேதியிலிருந்து தொடக்கம். ஆனால் இது நிகழ்வு ஒரு வலுவையான நிகழ்வாக இருக்காது, ஆனால் மழை இருந்து கொண்டிருக்கும் ஆங்காங்கே. 5ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வு, சாதாரண நிகழ்வு. ஆனால் நல்ல மழைப்பொழிவு வெப்பச்சலனம் காரணமாக, வளிமண்டல சுழற்சி காரணமாக இருக்கும். 4, 5, 6, 7, 8 தேதிகளில் நல்ல மழை இருக்கும். காற்று பகுதிக்கும் மழை இருக்கும். 4, 5, 6, 7, 8 காற்று பகுதிக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தாராபுரம், உப்பார் அணைக்கட்டு பகுதி, குண்டடம், அப்புறம் பழனி, திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, திருப்பூர் மாவட்ட காற்று பகுதி, கரூர் மாவட்ட தெற்கு பகுதி, கயத்தாறு உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகள் மற்றும் ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாவட்டத்தின் பகுதிகள், காற்று பகுதிகள், தெற்கு ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள்லாம் வரக்கூடிய 4ஆம் தேதியிலிருந்து வாய்ப்பு இருக்குது. 5ஆம் தேதி வாய்ப்பு கூடுதல், 6ஆம் தேதி உறுதி, 6, 7, 8 நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அப்படியே அடுத்த நிகழ்வு தீவிர நிகழ்வு ஆந்திர பிரதேசம் கிடக்கும். அதோடு இணைந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டில் இருந்து நல்ல மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து வடகிழக்கு பருவமழை திரும்புவதற்கான காற்று திசை மாறும் காற்று சுழற்சி மழைப்பொழிவு கண்டிப்பாக 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக தினசரி வானிலை அறிந்து அறுவடை பணிக்கு திட்டமிட வேண்டும். கண்டிப்பாக மாலை அறிக்கையும் கேட்க வேண்டும். மாலை மழைப்பொழிவு இருக்கும், மூடி பாதுகாத்தல் போன்றவற்றிற்கு கண்டிப்பாக மாலை அறிக்கையிலும் இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட உங்களுடைய முதலீடு உங்களுடைய லாபம் என்பதை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸ் அவசியம் என்பதை அறிந்து புரிந்து பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.